இந்த நல்ல வேளையிலே நாங்கள் புனிதா சகோதரி உம்முடைய கரத்திலே நாங்கள் கொண்டு வருகிறோம். அப்பா கர்த்தாவே, அந்த மகள் மகளுடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து தருவீராக ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, மகளுக்கு எட்டு வயதாகிறது, இன்னும் பேசவில்லை என்று ஆண்டவரே அவர்கள் கொடுத்திருக்கிறதான இந்த விண்ணப்ப குறிப்பை உம்முடைய சமூகத்திலே நான் கொண்டு வருகிறேன் ஆண்டவரே. பிள்ளையினுடைய ஆண்டவரே வாழ்க்கையில் ஆண்டவரே அந்த அற்புதத்தை நீர் செய்வீராக. நாவில் இருக்கக்கூடியதான அந்த கட்டுகள் மாறி போகட்டும். பிள்ளை பேச கர்த்தர் பிள்ளைக்கு கிருபை கொடுப்பீராக ஆண்டவரே. அன்றைக்கு நீர் சென்று அநேக பிள்ளைகளை சுகமாக்கினீர் ஆண்டவரே. காது கேளாதவர்கள் ஆண்டவரே, கண் பார்வையற்றவர்கள், பேச முடியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள் என்று அநேக அற்புதங்களை என் தேவனுடைய கரம் செய்தது போல இந்த நாளிலும் இந்த வேளையிலும் கூட தகப்பனே கர்த்தாவே, இந்த சகோதரியினுடைய மகளை உம்முடைய கரத்திலே நான் கொண்டு வருகிறேன். பிள்ளையினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடியதான அந்த நாவின் கட்டுகளில் இருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து பிள்ளை பேச ஆரம்பிக்க கிருபை தருவீராக. எந்த பிரச்சனையாய் இருந்தாலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் அந்த சரீரத்திலிருந்து நீர் எடுத்து போடுவீராக ஆண்டவரே. பேச முடியாதபடி ஆண்டவரே ஏற்பட்டிருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றி போட்டு மகள் பேச கிருபை தருவீராக ஆண்டவரே. பிள்ளையினுடைய வாய்களிலே வார்த்தைகளை கர்த்தர் வைக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்.